வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சண்டே. சாஸ்வத் ஒரு டாபிக் பேசணும், நானும் வரணும். அது பீரிச்சில் வரப்போகுது. ஆல்வின் உட்காந்துன்னு இதை வந்து மணி பேச்சில் போடுங்கன்னா நான் சொன்னேன், எவனும் இந்த வீடியோ பார்க்க மாட்டான் மணி பேச்சில்னு. அவன் டெஃபினட்டாக பார்ப்பான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் சரியாக பார்க்கல, சரியாக ஓடலைன்னா அதுக்கு ஆல்வினே பொறுப்பு. நல்லா ஓடிச்சுன்னா இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் இதுலேயும் போடுறது. ஓகே, இன்றைக்கி சாஸ்வத் என்ன பண்ணுறான்னா மூணாவது வாட்டி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் படிக்கிறான். முதல் வாட்டி படிக்கிறச்ச 10ஆம் கிளாஸில் 16-15 வயசில் படித்தான். காலேஜில் நடுவில் ஒரு வாட்டி படித்தான். இப்போ முடிச்சிட்டான். வெளியூருக்கு போகிறான் படிக்கிறதுக்கு மாஸ்டர்ஸ். அதுக்கு முன்னாடி இன்னொரு வாட்டி படிக்கிறான். இப்போ மூணாவது வாட்டி படிக்கிறச்ச எக்கனாமிக்ஸில் ஒரு நல்ல பேக்ரவுண்டோட படிக்கிறான். அதனால் அவனுக்கு இன்னும் நல்லா தெரியுது. இதை வச்சு நிறைய ஐடியாஸ் பண்ணி இன்வெஸ்ட்டும் பண்ணுறான். மோஸ்ட் ஆஃப் it வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறான். பால் சோரோஸும் ஜார்ஜ் சோரோஸும் சொல்கிற மாதிரி நான் சொல்லிடுறேன். சாஸ்வத் வாங்குறதுல எல்லாத்துலேயும் என் பேர் இருக்கும், நானும் வாங்கியிருப்பேன். பட் நான் வாங்குறதுலாம் சாஸ்வத் வாங்குறது கிடையாது. ஸோ சாஸ்வத் வந்து is a subset of my investment. அதாவது நான் நிறைய வாங்குவேன், அதில் சாஸ்வத் வாங்குறது எல்லாமே நான் வாங்கியிருப்பேன். இந்த சாஸ்வத் என்ன பண்ணான்னா, ரேஷனல் இன்வெஸ்டர்னு ஒரு பிளாகர் இருக்கார் சப்ஸ்டாக்கில், அவரோட ஒரு ஆர்டிக்கலை எடுத்து அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி பார்த்து காமன் சைக்கலாஜிக்கல் எரர்ஸ். நம்ம மார்க்கெட்டுங்கிறது ஒன்லி 1% ஃபைனான்ஸ், 99% சைக்காலஜி. ஸோ இந்த 99% சைக்கலாஜிக்கல் எரர்ஸ் பண்ணுறதை பற்றி பேசியிருக்கிறோம். அவன் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்லேருந்து ரிட்டையர் ஆகி ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அந்த பெரிய ஃபைனான்ஷியல் கிரைசஸ் ஆஃப் 2008 வந்தது. அப்போ பண்ண சில எக்ஸ்பீரியன்சஸ் வச்சு அவர் வந்து ஒரு பிளாக் ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறார். சாஸ்வத் அந்த பிளாகை படிச்சிருக்கிறான். சாஸ்வத் அந்த பிளாக்லேருந்து சில பாயிண்ட்ஸை எடுத்திருக்கான். அந்த பாயிண்ட்ஸ் வந்து இப்போ சாஸ்வத் பேசுவான். நான் எதை ஒத்துக்கிறேன் ஒத்துக்கலைங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னோடய ஐடியாவை நான் சொல்கிறேன். அட் the end வந்து இதில் கொஞ்சம் ஸ்டாக்ஸையும் ஓல்டு எக்ஸாம்பிள்ஸையும் மிக்ஸ் பண்ண பார்க்குறோம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஆல்பின் ஃபீல் பண்ணுறான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் பேசிக்காக என்ன கவர் ஆகும்னா, என்னோட தாட் ப்ராசஸ், சாஸ்வத்தோட தாட் ப்ராசஸ், நாங்கள் எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்ரோச் பண்ணுறோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்கள் அப்ரோச் பண்ணுறதுல என்ன நீங்கள் தப்பு ரைட்டுன்னு வரும், மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க, பிரெயின் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதில் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய அப்ரோச்சை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் புரியும். சொல்கிறேன் சாஸ்வத்.
ஓகே, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்குற பாயிண்ட் வந்து கிரீட் பத்தி. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தட் ஒரு ஹெல்த்தி டிசையர் இருக்கணும் வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு, பட் இன்வெஸ்டிங் போது ஒரு எண்ட் கோல் இருக்கணும். That is ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை உங்களோட பசங்களுக்கு எஜுகேஷனாக இருக்கட்டும், ஒரு எண்ட் கோல் இல்லைன்னா இன்வெஸ்டிங் வந்து ஒரு கிரீட் வேல வந்து போய் நீங்க லாஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க அண்ட் you தப்பான டிசிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிப்பீங்க. That is lot of risk வச்சு நீங்க வந்து டிசிஷன்ஸ் எடுப்பீங்க, லெவரேஜ் யூஸ் பண்ணுவீங்க, இல்லை மல்டிபிள் டூல்ஸ் இருக்கு ஒரு இன்வெஸ்டருக்கு. இப்போ கிரீட் ஒரு ஃபேக்டரா இருந்ததுன்னா ரிஸ்கி ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்க யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்கன்னு வந்து இவரோட ஃபீலிங். அதுக்கு உங்களோட என்ன பாயிண்ட்?
இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பணம் தேவையில்லை.
ஓகே.
அண்டு எனக்கு at any point in life தேவைப்படலை. ஏன்னா எங்கள் அப்பா சம்பாதிச்சு இது பண்ண காசை வச்சே நான் ரிட்டையர் ஆகிருக்கலாம். அடுத்த 2-3 தலைமுறைக்கு அது பாட்டுக்கு இருந்திருக்கும், பெருசாக இருந்திருக்காது, இருந்திருக்கும். ஸோ அண்ட் எனக்கு நீட்ஸ் ரொம்ப கம்மி. அதனால் வந்து கிரீடுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். இது வரைக்கும் நான் வந்து உன்னோட ஹெல்ப் எஜுகேஷனுக்கு என் போர்ஷன் நான் ஹெல்ப் பண்ணுறச்ச கூட இது வரைக்கும் நான் வந்து ஸ்டாக்கை நான் விற்றது கிடையாது. உன் சிஸ்டரும் படித்து முடிச்சிட்டாங்க, நீயும் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்ட, that is the final ஸ்ட்ரெச்சில் இருக்க.
எஸ்.
இது வரைக்கும் நான் ஸ்டாக் விற்றதில்லை. எதுக்கு? எஜுகேஷன் பே பண்ணதுக்கு நான் விற்றதில்லை.
ம்
வீடு நான் வாங்கவே போகிறதில்ல. ஸோ அதுக்காக விற்கிறதுக்கு அவுட் ஆஃப் கொஸ்டின். அண்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு மந்த்லி இன்கம் தேவைப்படும். அதுக்கு பாண்ட்ஸ் இருக்கவே இருக்குது மந்த்லி இன்கம்க்கு.
ம்
அதுலேருந்து ஸ்டாக்குலேருந்து மந்த்லி இன்கம் வேணுங்கிறது எனக்கு கிடையாது. ஸோ இப்போ ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, என்னோடய ஸ்டாக்கு வாங்கிறதுங்கிறது ஒரு எண்டு கோலே கிடையாது. அந்த எண்டு கோல் இல்லாததுனால ஒரு பெரிய அட்வான்டேஜ் எனக்கு என்னென்னா, நான் தப்பாக வாங்கின ஸ்டாக்கும் அதை அப்படியே விட்டுருவேன். அன்லஸ் நீயோ வினோதோ இல்லை ஆல்வினோ என்னை ஃபோர்ஸ் பண்ணி விற்கிறதுக்கு, ஆல்வின் ஃபோர்ஸ் பண்ணி விற்கலை. ஒரே ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, சப்ஸ்டான்ஷியல் போர்ஷன் ஆஃப் சின்டெக்ஸை வந்து வினோத் 90 ரூபாவில் விற்றுட்டான். அவனும் விற்றுட்டான், எந்த மோஸ்ட் ஆஃப் it விற்றுட்டான். ஒரு 300 ஷேர் ஏதோ கிடக்கு இன்னும். நான் ஏன் அதை விற்கலைன்னா, அண்ட் அது இறங்குறச்சே என்னால் விற்றுருக்க முடியும். 15-16 ரூபாய்க்கு விற்று, ஏன்னா 90 ரூபாயில் விற்றதே முக்கால்வாசி ப்ராஃபிட் வந்துருச்சு.
ம்
இந்த வந்து because it remind me நான் என்ன தப்பு பண்ணேன்னு. சின்டெக்ஸில் ப்ராப்ளம் என்னென்னா, அவன் அனில் அம்பானி மாதிரி ஃபாரின் டெட் வாங்கி மாட்டிக்கிட்டான். யூரோப்பில் ஒரு ஆட்டோ காம்பனன்ட் கம்பெனி வாங்கி தான் அவன் போண்டியானான். ஸோ எவ்வளோ பெரிய பிராண்ட் இருந்தாலும் அளவுக்கு மீறி கடன் வாங்கினேன்னா போண்டி ஆகிடுவேன்னு எனக்கு தெரியறதுக்கு சின்டெக்ஸ் வச்சுருக்கேன். அதேமாதிரி இன்னொரு கம்பெனி என்கிட்ட கிடக்கிறது ஐவிஆர்சிஎல் இன்ஃப்ரா, ஒரு 50 ஷேர் ஏதோ இருக்குது. எதுக்கு வச்சுருக்கேன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணி ஒரு கம்பெனி இருந்தால் என்றைக்கு வேணால் அது பொண்டி ஆகிடுங்கிறதுக்கு தெரிஞ்சதுக்கு வச்சுருக்கேன். மூணாவது ரேணுகா சுகர்ஸ்னு ஒரு கம்பெனி நல்லா காசும் பண்ண, அதுலேயும் கொஞ்சம் வச்சுருக்கேன். எதுக்கு வச்சுருக்கேன்னா, சுகர் மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து இன்புட் ப்ரைஸும் கவர்மெண்ட்டே கண்ட்ரோல் பண்ணும், அவுட்புட் ப்ரைஸும் கவர்மெண்ட்டே கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
அந்த ஒழுங்காக இதோடு இருந்திருந்தால் அவன் சர்வே ஆகிருப்பான். இதை விட்டுட்டு அவன் போய் வெளிநாட்டில் போய் கடன் வாங்கி பிரேசிலில் போய் சுகர் ஃபேக்ட்ரி வாங்க பார்த்து போண்டியானான். ரெண்டு ப்ராப்ளம். ஒன்று சுகர் கமாடிட்டி ப்ரைஸு, ரெண்டாவது கவர்மெண்ட் கண்ட்ரோல் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இந்த மூணு ஸ்டாக்கும் என்கிட்ட இன்னும் கிடக்கு. ஸோ இது ஜஸ்ட் ரிமைண்ட் மீ that இந்த தப்பை திவரி பண்ண மாட்டேன். இதை தவிர நார்மலாக நான் ஸ்டாக்கை விற்க மாட்டேன். ஸோ இது பஃபெட்டுன்னு கற்றுன்றது. பஃபெட்டுக்கும் பணம் தேவை. 95 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவன் கொள்ளு பேரனே ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான், ரைட்டா?
ஆமாம்,
அதுக்கு வந்து அவன் தனியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். You are something you are good at. நம்மளால் வந்து we are good at something.
இது ஒரு ஆர்ட் மாதிரி ட்ரீட் பண்ணணும்.
ஒரு மேட்ச் கேம் மாதிரி, லைக் இது எனக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி, ஒரு ஒன் டே கேம் மாதிரி.
எஸ்.
ஸோ இதை வந்து you are playing with millions of people across the world. இதை நம்ம கரெக்டாக விளையாடுறோமா விளையாடலையான்னு ஒரு டெஸ்டிங். எனக்கு இருக்கிற நாலேஜை மற்றவங்களோட டெஸ்ட் பண்ணி பார்க்குறது, கேம் கரெக்டாக வருதா இல்லையான்னு
அண்ட் இதுல என்ன இதுனா வந்து லாங் டேர்ம்ல தான் உங்களுக்கு புரியும் தட் நீங்க கரெக்டா ஆடினீங்களா இல்லை தப்பா ஆடினீங்களா.
தெரியும்.
எஸ்.
அண்ட் அது என்னென்னா, அதனால தான் எனக்கு நான் ஒரு ஸ்டாக் வாங்கினாலும் தான் திரும்பி திரும்பி சொல்லேன், ஒரு ஸ்டாக் வாங்கினாலும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன், 5 ஸ்டாக் வாங்கினாலும் பார்ட்டிசிபேட் பண்ணேன், 1000 ஸ்டாக்னாலும் வாங்கினாலும் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஸோ நான் எனக்கு நம்பருங்கிறது இம்மெட்டீரியல், என்னது நாமினல் மாதிரி தான் அது.
வெறும் ஒரு நாமினல் இதுதான்.
ஒரு சப்ஸ்டான்ஷியல் பொசிஷன்ஸ் இருக்குது எனக்கு நிறைய கம்பெனியில்.
எஸ்.
பட் இது எல்லாமே வந்து நாமினல் கேம் மாதிரி தான் அது. ஸோ இதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறது, எப்போதும் நான் வாங்குறது இஸ் நான் என் what I can afford to lose.
S.
அந்த பணம் ஜீரோக்கு போனால் எனக்கு கவலை கிடையாது. என் என்டையர் ஸ்டாக் ஃபோலியோ ஜீரோக்கு போனால் கூட எனக்கு கவலை கிடையாது.
அதே தான் இவரும் சொல்றாரு தட் நீங்க எந்த காசு உங்களுக்கு இன்னைக்கு தேவை இல்லையோ அதை, that is short டேர்ம்ல உங்களுக்கு என்ன எக்ஸ்பெண்டிச்சர் இல்லையோ அந்த காசை நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா most of the psychological pitfalls உங்களுக்கு வந்து அப்ளை ஆகாதுன்னு வந்து அவர் வந்து சொல்றாரு.
அதே நாள் தான் நான் எல்லாத்தையும் திரும்பி திரும்பி சொல்கிறது, டீ காப்பியில் போடுன்னு. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஸ்டவ் கிராஃப்ட்னு ஒரு கம்பெனியை சொன்னேன், அது ஒரேடியாக இறங்கிடுச்சு, அதுக்கப்புறம் மேலே ஏறிச்சு. அதை உடனே கமெண்ட்டு, நீ ஸ்டவ் கிராஃப்ட் சொன்னியே, நீ பிஜி இன்மிட் சொன்னியே, உனக்கு டிஃபன் காஃபி 11 நீ பிஜி இன்மிட் போட்டிருந்தா உனக்கு கொத்துறதே குடையிறதேன்னு இருக்காது. ஸோ இந்த டிஃபன் காஃபிங்கிறது இதனால தான் important. What you can afford to lose நீங்கள் போடணும்.
அண்ட் ஒன் மோர் பாயிண்ட் வேற என்ன சொல்றாருன்னா தட் நீங்க என்னெல்லாம் அனாலிசிஸ் பண்ணி நீங்க பண்ணா கூட வந்து சம்டைம்ஸ் தப்பா போறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
நிறைய இருக்குது எனக்கு. நான் அந்த 3 கம்பெனி சொன்னேன் வந்து, சின்டெக்ஸு, ரேணுகா அண்டு இது என் லைஃப்பில் நான் பண்ண பெரிய தப்புகள் இது. But it didn't hurt me because the positions were small. இது நான் சோரோஸ்டேருந்து கற்றுருந்தது. You try to do the opposite first. அவன் என்ன பண்ணுவான், வாங்குறான்னா முதல்ல அதை விற்பான், விற்று பார்த்து எப்படி டெப்த் இருக்குன்னு பார்ப்பான். ஸோ என்னோடய ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, அப்படி எடுத்தோடனே பெரிய போக்கு போட மாட்டேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக பொசிஷனை பில்ட் பண்ணிகிட்டே போவேன்.
அப்புறம் ஆனுவல் ரிப்போர்ட் படிச்சு.
அதெல்லாம் ரைட்டு.
அண்ட் அதை இப்போ படிக்கிறதுக்குன்னு ஆல்வின் வச்சுருக்கேன், ஒன்றை வச்சுருக்கேன். இப்போ நான் படிக்கிறது இல்லை, நீங்கள் படித்து நான் T20 questions போயிடுவேன். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் போயிடுனதுலேருந்தே எனக்கு ஆல்வினுக்கும் ப்ராக்டிஸு, உனக்கும் ப்ராக்டிஸு, எனக்கும் ப்ராக்டிஸு.
புரிஞ்சு போயிடும்.
ஸோ இது புரிஞ்சிடும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, at no time you will get worried.
S,
அந்த ஸ்டாக் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடுச்சு, உங்ககிட்ட 50 ஸ்டாக் தான் இருக்குன்னா 50 தான் நம்மளுக்கு வந்தது, it's okay. இப்போ நான் வந்து டாடா ஸ்டீல் தாத்தா 18 ரூபாயில் வாங்கினார், நான் கொஞ்சம் ஆட் பண்ணேன், 1000 ரூபாய்க்கு இருந்தது, அது அப்படியே 250 ரூபாய்க்கு வந்தது. It didn't hurt me at all. 10 வருஷம் சும்மா இருந்தால் இன்றைக்கி அது 1700 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஒன்று 1700 ரூபாய் ஏன் இல்லைன்னு கேட்காதீங்க, 10 ரூபா ஸ்டாக்கு 1 ரூபா ஸ்டாக் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு 1700ங்கிறது உங்களுக்கு 170 இன்றைக்கி. ஸோ இது மாதிரி நீங்கள் காமாக இருக்க கற்று இந்த அட்டாச்மெண்ட் டு கோல்ஸ் அதில் இருந்தாலே உங்களுக்கு ப்ரெஷர் வரும்.
ஓகே. அடுத்த பாயிண்ட் நானே வந்து சொல்லலாம், because என்னோட இன்வெஸ்டிங் ஜேர்னியில் வித்தின் ஒன் இயர் நான் வந்து இந்த பாயிண்ட்ல வந்து மாட்டின்டேன். That is fear. So ஃபியர்ல என்ன சொல்றாங்கன்னா, தட் ஃபியர்னா வந்து லாஜிக்கல் ரிஸ்க் அவர்ஷன் பத்தி பேசல. That is ஒரு லாஜிக் பின்னாடி நீங்க வந்து ஒரு ஸ்டாக்கை எக்ஸிட் பண்றீங்கன்னா அதை பத்தி அது ஃபியர்னு சொல்ல. இவர் என்ன ஃபியர்னு சொல்ல வர்றாருன்னா, தட் ரொம்ப பேனிக் ஆகி இப்போ வந்து மார்க்கெட்டே ஒரு சைட் போடுது, அதனால நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வரப்போது இதான் வந்து ஃபியர் அப்படின்றாங்க. ஸோ இப்போ கோவிட் போது மார்க்கெட் வந்து 7000 பாயிண்ட்ஸுக்கு விழுந்தது நிஃப்டி. அப்போ நீங்க யோசிச்சிருக்கலாம் தட் நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், இந்தியா வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து மேலே போக போடுது இல்லை அப்படின்னு வந்து யோசிச்சிருக்கலாம். பட் ஒரு லாஜிக்கல் அண்ட் ரேஷ்னல் வேல நினைச்சீங்கன்னா வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்திருக்கும் instead of selling opportunity. But இது என்னன்னா, ஃபியர் வந்து உங்களை பிடிக்க போது உங்களுக்கு லாஜிக் யூஸ் பண்ண வரவே வராது. ஸோ this is அது வந்து அதனால தான் வந்து இவர் என்ன சொல்றேன்னா, ஃபியர் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு எமோஷன் அப்படின்னு.
இப்போ இதில் வந்து ஜெஸி லிவர்மோர் வந்து ஒரு one of the greatest investors of all time. அவன் சொல்லுவான், இக்னரன்ஸ் 99% என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் வாங்குவான். ஹோப்பு, இது நான் வாங்கியது ஏறணும்னு. கிரீடு, ஃபியர், IGHF இருந்தால் நீ மார்க்கெட்லேயே இருக்கக்கூடாது. Ignorance, greed, hope and fear. He is discuss greed, he is indirectly ஹோப்பை பற்றி பேசிட்டார், ஃபியரை பற்றி பேசிட்டார்.
எஸ்.
இக்னரன்ஸ்னால் அந்த ஆர்டிக்கிளே படிச்சிருக்க மாட்டேன், அதனால தான் சொன்னேன்.
ஸோ என்னோட ஓன் பர்சனல் எக்ஸாம்பிள் என்னன்னா வந்து ஜிஎஸ்எஸ் இன்ஃபோடெக்னு ஒரு ஷேர் இருக்கு. அது நான் பீரிச்லேயும் வந்து பேசியிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம் அதை. பட் என்னன்னா பேசிக்லி அதோட சம்மரி என்னன்னா, நான் 27 ருபீஸோ 26 ருபீஸ்க்கோ நான் வந்து ஜிஎஸ்எஸ் இன்ஃபோடெக் வாங்கினேன். டெட் இல்லை ஜிஎஸ்எஸ் இன்ஃபோடெக் அந்த டைம்ல. அண்ட் நான் வாங்கின போது அது நெட் ஒர்க்கிங் கேபிட்டலோட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து அவங்க ஜிஎஸ்எஸ்ல கம்பெனி இன்னைக்கு பிஸ்னஸ் போகிறோன்னு வந்து எல்லாத்தையும் விற்று கம்ப்ளீட்லி லிக்விடேட் பண்ணால் கூட எனக்கு வந்து என்னோட ப்ரைஸ் ரிகவர் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு லாஜிக்கில் நான் வந்து அந்த கம்பெனிக்குள்ளே போனேன். பட் இமீடியட்டாக நான் வாங்கினக்கப்புறம் கம்பெனி 27 ருபீஸ்லேருந்து 17 ருபீஸுக்கு விழுந்துருச்சு. தென் எனக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு, நான் ஏதோ தப்பாக வந்து அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன், நம்பர்ஸ் நான் கரெக்டாக கால்குலேட் பண்ணலன்னு. நான் தென் கன்ஃபர்மேஷன் பயஸில் வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஆனுவல் ரிப்போர்ட்டை திறந்து எது வந்து நான் பாசிபிளி தப்பு பண்ணியிருப்பேனோ, தப்பு இல்லை பட் நான் பாசிபிளி தப்பு பண்ணியிருப்பேன்னு வந்து அதை பிடிச்சிட்டு அதை ஒரு ரீசனாக வச்சு நான் வித்துட்டேன். பட் என்னோட அங்கிள் என்ன சொன்னாங்கன்னா வந்து நீ தப்புலாம் பண்ணல, வச்சுக்கோ, 17க்கு விழுந்திருக்கு, இன்னும் வாங்கணும் அந்த மாதிரி சொன்னாங்க. அதை நான் இல்லை நான் தப்பு பண்ணிட்டேன்னு நான் வந்து ஒரு கன்விக்ஷனோட வித்துட்டேன். அண்ட் then இவங்க விற்கல. அண்ட் இப்போ இன்னைக்கு அது வந்து ஆல்மோஸ்ட் 395 ருபீஸ் வரைக்கும் போச்சு. இவங்க ஏதோ 190 இல்லை 180 ருபீஸ்க்கு வித்தாங்க.
அது வினோத் போட்ட ப்ரெஷரில் விற்றேன்.
ரைட். ஸோ இது வந்து என்னோட own personal example with fear. அடுத்தது வந்து என்னதுன்னா வந்து conforming to the view of the herd. அது என்னதுன்னு வந்து நீங்க ஒரு
அது என்னென்னா, மார்க்கெட் வேலியே திங்கிங்லேயே போனேன்னு வையே, you will never beat the index. So you have to beat the index by thinking opposite of the market. மார்க்கெட்டுக்கு எது பிடிக்காதோ அதை நீ பண்ணணும். இப்போ இவன் நம்ம பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்விடியா மார்க்கெட்டில் ஓஹோன்னு ஓடின்னு இருக்குன்னா என் சிப்பு ஸ்டாக் கொடுன்னு கேட்பான். அந்த சிப்பு ஸ்டாக்கை பற்றி நம்மளுக்கு ஏபிசிடி கூட தெரியாது. ஆனால் FOMO, that is fear of missing அவுட்டில் அந்த ஸ்டாக்கே கேட்டுன்னு இருப்பான். அந்த குதிரை ஓடிடுச்சு.
கரெக்ட்.
அடுத்த ஓட போகிற குதிரையை பிடிக்கிறத விட்டுட்டு ஓடின குதிரையை பிடிக்கிறது தான் ஃபோமோ.
எஸ்.
ஸோ அது கோயிங் வித் the herd. இதில் சோரோஸ் ஒரு ஸ்டெப்பு கிரேட்டர். அவனுக்கு நிச்சயமாக தெரியும் ஓடுற குதிரை ஓடிடுச்சு டூ மச்னு. ஆனால் இன்னும் முட்டாள் பசங்க இருக்கிற வரைக்கும் இன்னும் ஓடும்னு தெரியும். ஸோ ஈவன் அவன் என்ன பண்ணுவான், என்விடியா மிஸ் பண்ணிட்டான்னா இன்னும் என்விடியா வாங்கிட்டே இருப்பான், knowing fully well it's going up.
Yes.
அப்புறம் கரெக்டாக அவனுக்கு ஒரு ஏஷியன் பேக் பெயின், நீ சொன்ன மாதிரி பேக் ஏக் வரும். பேக் ஏக் வந்தோடனே அதை விற்றுருவான்.
கரெக்ட்.
ஸோ 10 ரூபாய்க்கு வாங்குவான்னு வச்சுப்போம், 50 ரூபா வரைக்கும் போகும். அது ஜீரோக்கு வாங்கியிருக்கலாம்.
எஸ்.
50 ரூபாய்க்கு போகும்னு தெரியும் அவனுக்கு. That is 40 ரூபாவில் தெரியும் அவனுக்கு 50 ரூபா போக போகிறதுன்னு.
போக போகிறது என்ன? ஆமாம் ஆமாம்.
நம்ம 10 ரூபாய்க்கு விட்டுருவோம், அவன் விட மாட்டான். 40ல் வாங்கி 50 வரைக்கும் நல்லா மேசிவாக பார்த்துட்டு 50ல் என்ன பண்ணுவான், அவன் பொசிஷன் 5000 ஷேர் இருக்குன்னு வச்சுக்கோ, 10,000 ஷேர் விற்பான்.
ம். கரெக்ட்.
அது இந்த பபுள் பஸ்ட் ஆன அப்புறம் அது 50 ரூபாலேருந்து 10 ரூபாய்க்கு திரும்பி வரும்.
அண்ட் சம்டைம்ஸ் அவரே பபிள பர்ஸ்ட் பண்ணி விட்டுருவாரு இந்த மாதிரி பண்ணி.
அந்த ஆமாம், அதை என்ன பண்ணுவான், 10 ரூபாய்க்கு வாங்குவான்.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், ஃபஸ்ட்டு ஒரு 5000 வாங்கினானா, ஸோ 50,000 பார்த்தானா, ரைட்டாக 10,000 ஷேர் விற்றானா, ஸோ 5000 அவன்கிட்ட இருந்தது விற்றுட்டான், இன்னொரு 5000 விற்றானா, அந்த 5000த்தை 40 ரூபா பார்த்தானா, 20 10 30,000 ரூபா பார்த்துருவான்.
ஆமாம். கரெக்ட். ம். ஆமாம்
He'll go with the herd.
ஆமாம்.
And then at the time இந்த ஹர்ட் டேர்ன்ஸில் he will turn before and wait for the herd to turn and buy it at the bottom.
But அந்த மாதிரி பண்றதுக்கு most investors.
We are not Soros, don't try all that.
Yes.
அதனால என்விடியாவை வெளில விட்டுடணும்.
அண்ட் அடுத்த இது வந்து என்வி பத்தி சொல்றாரு. அண்ட் நீங்க எப்போதுமே சொல்றீங்க, அண்ட் ஈவன் உங்களோட ஸ்பீச் எப்போல்லாம் நீங்க டூர் போகும்போது ஸ்பீச்ல சொல்லுவீங்க that comparison is the thief of joy. உங்களோட குரு சார்லி மங்கரோட கோட் அது.
பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி பொறாமப்படுறது இந்த ஒனிடா டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டில் வரும், நெய்பர்ஸ் என்வி ஓனர்ஸ் ப்ரைடுன்னு. அதுதான் இது. அடுத்த ஆளை பார்த்து அவன் என்ன வச்சுருக்கான்னு பண்ணு, உன் இலையில என்ன விழுந்திருக்கோ அதை சாப்பிட்றது. நம்மளுக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு காசு இருக்குது, 3 வேளைக்கு சோறு விழும், ஹாஸ்பிட்டலில் படுத்தா பில்லு கட்டுறதுக்கு ஆள் இருக்கிறான், இங்கே அங்கே போகிறதுக்கு இருக்குது, காருக்கு இப்போ டீசல் போடுறதுக்கு பெட்ரோல் போடுறதுக்கு காசு இருக்குது, புஸ்தகம் வாங்குறதுக்கு காசு இருக்குது, இங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஹாலிடே போயிட்டு வரணும்னா காசு இருக்குது.
கரெக்ட்.
இதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரன் அமெரிக்கா போகிறானேன்னு நீ பார்த்து பொறாமப்பட்டேன்னு வையி, நீ காணாமல் போடுவ.
Correct.
Because it will consume you. And நீங்கள் என்ன, அவன் என்விடியா வாங்கியிருப்பான், அவன் 10 ரூபாய்க்கு என்விடியா வாங்கி அது 100 ரூபாய்க்கு போகும்.
பட் எக்ஸாக்ட்லி.
நீ என்ன பண்ணுவ, 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு அது 10 ரூபாய்க்கு போயிடும். அதனால் பொறாமைப்படுறது ரொம்ப தவறு. கர்நாடகா பேங்க்கை நான் 35 ரூபாய்க்கு வாங்கினேன். நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா அது ஆல்வின் சொல்லி தான் தெரியும், வெறுப்பேற்றுறேன் நான். பட் 220 ரூபாயிலையும் it is worth. நீ 35 ரூபாயில் வாங்கினேன்னா 220 ரூபாயிலையும் நான் 5 10 வாங்குவேன். அந்த 35 ரூபாவே நினச்சி நீங்கள் இந்த 210 ரூபா விட்டுட்டு 400ல் வாங்கலாமான்னு கேட்பீங்க. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் என்ன நடக்கும்னு பாருங்க. டாடா மோட்டார்ஸும் அதே மாதிரி தான், நாட்கோவும் அதே மாதிரி தான். இப்போ ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே, அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். ஈகோ.
நான் தான் பெத்த மனுஷன் நினச்சேன்னா அதோட சறுக்கிடுவேன்.
ரைட். ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா வந்து கன்விக்ஷன் இம்பார்ட்டன்ட், that is ஒரு கான்ஃபிடன்ஸ் தேவை இன்வெஸ்டிங்க்கு. அண்ட் நீங்க இன்வெஸ்டிங்ல ஆக்டிவ் இன்வெஸ்டிங் பண்றீங்கன்னா வந்து ஈகோ இல்லாம உங்களால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது பண்ணவே முடியாது. But at the same time இது ரொம்ப ஈகோவா போயிடுச்சுன்னா வந்து தப்பான சினாரியோல நீங்க ரைட்டுன்னு நினச்சிட்டு வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. அண்ட் ஜார்ஜ் சோரோஸ் வந்து ஒரு கான்செப்ட் ஃபேலபிலிட்டி அண்ட் ரிஃப்ளெக்சிவிட்டின்னு சொல்றாரு. Basically very short summary of that, அது என்னன்னா வந்து நீங்க தப்பான காலை வந்து நீங்க கரெக்டான டைம்ல பண்ணீங்கன்னா கூட வந்து நீங்க காசு பண்ணலாம். பட் கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த மாதிரி காசு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அது இமீடியட்டா வந்து லாஸ்ல போயிடும். அதான் உங்களுக்கு புரியாது ஏன் அது லாஸ்ல போகுதுன்னு. உங்களோட மைண்ட்ல நீங்க கரெக்டா பண்றீங்கன்னு ஒரு ஃபீலிங் வரும். ஸோ இது வந்து வெரி டேஞ்சரஸ் பிட்ஃபால். இது நீங்க கண்டிப்பா வந்து கவனிக்கணும்.
அவங்க ஈகோவை உள்ளே விட்டிங்கன்னா நம்ம தப்பாக பண்ணதை கூட ரைட்டுன்னு சொல்லுவோம். நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன், ஒரு ஸ்டாக்கை தப்பாக ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பான், அப்புறம் அதை பற்றியே பேச மாட்டாங்க கன்வீனியண்ட்டாக. அதுதான் இது.
That's
ஓகே, இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கனாலே உங்கள் லைஃப் பெட்டராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.